உலக புகழ்பெற்ற நாகூர் தர்காவின் நானூற்றி அறுபத்தி ஏழாம் ஆண்டு கந்தூரி விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான சந்தனக்கூடு ஊர்வலம் இன்று நடைபெற உள்ளது. இந்த நிலையில் நாகூர் தர்காவிற்கு தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி இன்று வருகை புரிந்தார். கவர்னர் வருகையால் அலங்கார வாசல் முழுவதும் தடுப்புகள் அமைக்கப்பட்டு சுற்றிலும் ஒரு சில கடைகள் அடைக்கப்பட்டு போலீசார் குவிக்கப்பட்டிருந்தனர். அதனைத் தொடர்ந்து தர்கா வந்தடைந்த கவர்னருக்கு பாரம்பரிய முறைப்படி வழக்கமாக தர்கா மணி மேடையில் அமர்ந்திருந்தபடி நகர மேளதாளங்கள் முழங்க வரவேற்பு அளிக்கப்பட்டது. ஆளுநர் ரவியை வாசலில் நாகூர் தர்கா தலைமை அறங்காவலர் ஆஜி உசேன் சாஹிப், ஆலோசனைக்குழு உறுப்பினர் சையது முகமது கலிபா சாஹிப், மாவட்ட ஆட்சியர் Johnny Tom Varghese, Nagai S P Harsh Singh ஆகியோர் வரவேற்றனர். பின்னர் தர்காவினுள் சென்ற ஆளுநர் பெரிய ஆண்டவர் சமாதியில் இஸ்லாமியர்களோடு சிறப்பு துவா ஓதப்பட்ட நிகழ்வில் பங்கேற்றார். பின்னர் தர்கா வாசலில் வைக்கப்பட்டுள்ள குறிப்பேட்டில் நானூற்றி அறுபத்தி ஏழாவது கந்தூரி திருவிழாவில் பங்கேற்றதில் மகிழ்ச்சியடைகிறேன். அனைவரது நல்வாழ்வுக்கும் எனது பிரார்த்தனைகள். புனிதரின் ஆசீர்வாதங்களை பெற்றதில் மகிழ்ச்சி கொள்கிறேன். பாரதத்தின் கலாச்சாரத்தையும் உயரிய நெறிகளையும் பழமை வாய்ந்த இந்த தர்கா பிரதிபலிக்கிறது. அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள் என்று கூறினார். தொடர்ந்து நாகூர் தர்கா முத்திரை பதித்த நாணயம் வெளியிட வேண்டும். நாகூர் தர்கா மராமத்து பணிக்கு தமிழக அரசு நான்கு கோடி ரூபாய் வழங்கப்படும் என அரசாணை பிறப்பித்துள்ள நிலையில் மத்திய அரசு சார்பாக அறுபத்தெட்டு கோடி ரூபாய் சிறப்பு நிதி ஒதுக்க வேண்டும் என நாகூர் தர்கா ஆலோசனைக்குழு தலைவர் கலிபா சாஹிப் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவியிடம் கோரிக்கை மனு அளித்தார். முன்னதாக ஆளுநர் வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து நாகை மாவட்டத்தில் கீழ்வேளூர் புறவழிச்சாலையில் காங்கிரஸ், we C க, கம்யூனிஸ்ட், தி க உள்ளிட்ட அரசியல் கட்சியினர் கருப்பு கொடி காட்டி எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களை ஆளுநர் வருகைக்கு முன்பாகவே காவல்துறையினர் கைது செய்தனர். அரசியல் கட்சியினரின் எதிர்ப்புகளுக்கு மத்தியில் நாகூர் தர்காவில் ஆளுநர் தரிசனம் மேற்கொண்ட நிகழ்வு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ஆளுநரே, வராதே வராதே, திரும்பி போ திரும்பி போ. தமிழ்நாட்டு ஆளுநரே ஆர் என் ரவியே, மக்களால் தேர்வு செய்த மாநில அரசை மதிக்காதே. தமிழ்நாட்டு ஆளுநரே, திரும்பி போ திரும்பி போ, வராதே. செய்த மாநில அரசை அவமதிக்கும் தமிழ்நாட்டு ஆளுநரே ஆர் என் ரவியே, திரும்பி போ திரும்பி போ திரும்பி போ திரும்பி போ. ஆளுநரே, திரும்பி போ, திரும்பி போ. சீர்குலைக்காதே, சீர்குலைக்காதே. போ, திரும்பி போ. ஆர் எஸ் எஸ் ரவியே, ஆர் என் ரவியே, திரும்பி போ, திரும்பி போ. அனுமதியோம், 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 அனுமதியோம். மோடி அரசு, மோடி அரசு.